வருகின்ற 27/7/2024 ஜூலை மாதம் நாம் 27/7/2023 அன்னைக்கு நமது திரிஸ்தலம் துர்வாசிரமத்தில் அன்னை ஆதிவாராகி பிரதிஷ்டை பண்ண தினம். நம்ம பிரதிஷ்டை பண்ணி கிட்டத்தட்ட 11 மாதங்கள் கடந்து 12வது மாதம் நிறைவாகி ஓராண்டு நிறைவு பெற போகுது. சிலை வச்சு அந்த சிலை பிரதிஷ்டை தினத்தை மிகவும் சிறப்பாக, என சிலை பிரதிஷ்டை என்பது எப்படி வேணாலும் யார் வேணாலும் செய்திடலாம். ஆனால் அதற்கு அந்த உயிரோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராணன், பிராண சக்தி, பிராணனுடைய அந்த உயிரோட்டத்தை பூமி முதல் ஆகாசம் தொட்டு நாம் உருவகப்படுத்துறது மந்திர ரீங்காரத்தால தான். அப்படி இந்த ஓராண்டு காலமாக நாம் சிலை பிரதிஷ்டை செய்து நித்தியப்படி தினமும் அதற்கு ஆராதனைகளும் அபிஷேகங்களும், குறிப்பாக பஞ்சமி தினத்தன்று அனைத்து பக்தர்களின் திருக்கரங்களாலும் அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் செய்து இன்னைக்கு அன்னையாகப்பட்டவள் எப்படி நம் தாய் நம்மை கருவில் ஒவ்வொரு மாதமாக சுமந்து சுமந்து 10வது மாதம் ஆன பிறகு நிறைவு பெற்று அந்த குழந்தை முழுமை பெற்று இந்த உலகிற்கு வெளிவருகிறதோ, அதுபோல நமது ஆதி வாராகியையும் நாம் கருவில் சுமப்பது போல ஒவ்வொரு நாளும் சுமந்து ஓர் ஆண்டுகள் முழுமை பெற்று அவள் விஸ்வரூபமாக முழு வடிவத்தோடு முழு சக்தியோடு விஸ்வரூபமாக எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் இது. ஆக பிரதிஷ்டை செய்த நாள் முதல் இன்று நாள் வரை ஒவ்வொரு ரூபத்திலும் மந்திர ரூபமாக, தந்திர ரூபமாக, யந்திர ரூபமாக மற்றும் அவளுக்கான விசேஷமாக சொல்லக்கூடிய தந்திரங்களை எல்லாம் செய்து இன்று முழுமை பெற்ற குழந்தை, பிரசவத்திலிருந்து வெளிவந்து முழுமை பெற்ற குழந்தையை போல அன்னை சிலா ரூபத்திலே கல் ரூபத்திலே இருந்த அன்னை இன்று நிஜஸ்வரூபமாக அங்கே நின்று காட்சி அளிக்கக்கூடிய தருணம் நமக்கு வந்துவிட்டது. ஆக கல்லாக இருந்தது கடவுளாக மாறி அந்த கடவுளும் சாமானியர்களுக்கும் காட்சி அளிக்கக்கூடிய ரூப சக்தியாக இப்பொழுது வெளிவர உள்ளார். அவள் முழுமை பெற்ற அந்த காட்சியை அவள் விஸ்வரூபமாக சிலையாக அல்லாமல் நிஜஸ்வரூபமாக கல்லா பார்க்குறவங்களுக்கு கல், அதை உற்று நோக்குபவர்களுக்கு நிஜ சொரூபமாக விஸ்வரூபத்தோடு காட்சி அளிக்க போகின்ற அந்த நன்னாள் தான் வருகின்ற 27/7/2024. ஒரு சிலை வடிப்பது என்பது சிற்பியினுடைய கடமை. கல் எடுத்து எந்த சிற்பிக்கிட்ட உளியை கொடுத்தாலும் வடிச்சிடுவாங்க. அது சிலை, கல், வெறும் கல். ஆனா அந்த கல்லுக்குள்ளும் உயிரோட்டத்தை தருவது என்பது நம்முடைய கடமை. அப்படி கடந்த ஆண்டுகளாக கடந்த 330-35 நாட்களுக்கு மேல் கடந்து விட்டது. இந்த 335 நாட்களாக அவளுக்கு உருவேற்றி மெருகேற்றி உயிர் கொடுத்து பிராண சக்தியை அவளுள்ளே செலுத்தி இன்று முழுவதாக முழு ரூபமாக அவள் எழுந்தருள் இருக்கின்றாள். அவள் முழுமை பெற்றதை கொண்டாடும் விதமாக வருகின்ற 27/7/2024 அன்று சனிக்கிழமை அன்று நாள் முழுவதும் சிறப்பானதொரு வைபோகம் நமது த்ரிஸ்தலம் குருவாசிரமத்திலே நடைபெற உள்ளது. அனைவரும் அதில் வந்து கலந்து கொண்டு அன்னை எழுந்தருளியுள்ள அந்த அற்புதமான காட்சியை கண்டு நீங்களும் ரசித்து அன்னையினுடைய வரத்தையும் பெற்று செல்லுமாறு அழைக்கின்றோம். பொதுவாக நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கோயிலை கட்டிட்டு அதன் பிறகு உள்ள செலவு வைப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோயிலை கட்டிட்டு நாளை கும்பாபிஷேகம் அப்படின்னா இன்னைக்கு செலவு வைப்பாங்க. இன்னைக்கு நைட்டு தான் சிலை பிரதிஷ்டையே நடக்கும். இது ஒரு விதமான விதி, இது ஆகம விதின்னு சொல்றோம். இதுல இன்னொரு விதியும் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்குது. மகுட ஆகமம்னு பேரு. இந்த மகுட ஆகமம்ன்றது என்னன்னா, நிறைய பேருக்கு இது ஒரு சந்தேகம். என்கிட்ட கூட நிறைய பேர் கேட்டவங்க இருக்கிறாங்க. பொதுவா கோயிலெல்லாம் கட்டிட்டு தானே சிலை வச்சு எல்லாரும் பூஜை பண்ணுவாங்க, உங்க குரு என்ன முதல்ல சிலையை வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு அப்புறம் கோயிலை கட்டுறாரு அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த கேள்விகள் எழும். அந்த கேள்விகள் எழுதுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு விடையாக அமையும். இது போன்ற ஒரு முறைக்கு பேர் மகுட ஆகமம்னு பேரு. அதாவது இந்த பூமிக்கு உள்ள அற்புதமான பொக்கிஷமான பல சக்திகள் புதையுண்டு இருக்குது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இது ஏதோ ஒரு முதலாம் யுகத்திலோ இரண்டாம் யுகத்திலோ மூன்றாம் நான்காம் யுகத்திலோ ஏதோ மிகப்பெரிய ரிஷியோ ஞானியோ யோகியோ அந்த பூமியில பூஜை செய்திருப்பாங்க, யாகங்கள் செய்திருப்பாங்க.
அவர்கள் யாகம் செய்து முடித்த நோக்கம் முடிந்த பின் அவங்க அந்த இடத்தை விட்டு சஞ்சாரமா வேற எங்கேயாவது போயிடுவாங்க. பிற்காலத்துல வரக்கூடிய ஞானிமார்கள் ரிஷிமார்கள் அவ்விடத்தை கடக்கும் பொழுது அவருக்கு முன்னோர் செய்த அந்த யாகத்தினுடைய சக்தி அவர்களை தடுத்து நிறுத்துமா. அப்ப தங்களுடைய ஞானத்தால அந்த இடத்தை அறிஞ்சு, இவ்வளோ பெரிய மகான் ரிஷி இந்த இடத்துல அமர்ந்து இத்தனை நாட்கள் பூமி பூஜை செய்து யஜ்ஞங்கள் செய்து தெய்வத்தை ஆராதித்து அந்த தெய்வத்துடைய சக்தி இன்னும் அபரிதமாக ஒளிர்விட்டு மிளிர்கிறது என்பதை உணர்ந்து அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, யாருடைய கால் பாதங்களும் படாமல் இருப்பதற்காகவும் அசுத்தம் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் அந்த இடத்தை சுத்தம் செய்து அந்த இடத்துல அவங்க என்ன தெய்வத்தை இஷ்ட தெய்வமா வணங்குறாங்களோ அந்த இடத்துல ஒரு சிலையை வச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு சிவலிங்கமோ என்ன அவர்களுக்கு தோன்றுதோ இல்லை அங்க என்ன சொரூப சக்தி இருக்குதுன்னு அவங்க மனசுல ஞானத்துல புலப்படுதோ அந்த சிலையை அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணிட்டு போயிடுவாங்க. சுத்தி ஒண்ணுமே இருக்காது, காம்பவுண்ட் இருக்காது, கூரை இருக்காது, ஒண்ணும் இருக்காது. அவ்வழியா வரப்போகின்ற வழிபோக்கர்கள் டெய்லி அப்படி பார்த்து கும்பிட்டு கும்பிட்டு போயிட்டு வருவாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த தெய்வம் ஏதோ ஒரு மகாராஜாவின் கண்களிலோ அல்லது பெரிய தனவான் கண்களிலோ பட அவர் என்ன பண்ணுவார், அதை சுத்தி ஒரு காம்பவுண்டோ ஒரு கூரையோ அமைப்பார். அதன் பிறகு வந்தவர்கள் அடுத்த பிரகாரம், அதன் பிறகு வந்தவர்கள் அடுத்த பிரகாரம், இப்படிதான் உருவாகும் ஸ்தலங்கள். அப்படின்னா இப்படி உருவாகிறதுக்கு பேர்லாம் தான் ஸ்தலங்கள். ஸ்தலம்னா அந்த பூமியில ஏதோ ஒரு ஆக்கர்ஷண சக்தி பல நூற்றாண்டுகளாக பல யுகங்களாக அந்த பூமியிலிருந்து வெளிப்பட்டு கொண்டிருக்கும். அந்த ஆக்கர்ஷண சக்தியை உணர்ந்து அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து அதற்கு மேல சிலாரூபத்தை வடிச்சு அந்த சிலாரூபத்தின் மூலமாக மக்களுக்கு பலவிதமான நன்மைகளும் வரங்களும் அளிக்க வேண்டும் சொல்லிட்டு பிரதிஷ்டை பண்றது பேரு தான் மகுட ஆகமம்னு பேரு. அப்படி நம்மளுடைய திரிஸ்தலமும் இந்த மகுட ஆகம விதிப்படி தான் நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அந்த பூமியில ஏதோ ஒரு ரிஷி ஏதோ ஒரு காலகட்டத்தில் மிகவும் சக்தி படைத்த பூஜைகளும் யாகங்களும் செய்து அந்த பூமியில் அது வெளிப்படக்கூடிய காலகட்டம் இதுவாக நமக்கு வெளிப்பட்ட காரணத்தினால் அவ்விடத்தை தேர்ந்தெடுத்து எந்த இடத்தில் அமர்ந்து அவர்கள் பூஜித்தார்களோ அந்த இடத்தை சரியாக துல்லியமாக தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறது தான் நம்மளுடைய திரிஸ்தலத்தினுடைய மூலஸ்தானம். ஆக அந்த இடத்துல 16 அடி உயர சொரூபமா 16 அடி ரூபத்துல அன்னையினுடைய நிஜ ரூப தரிசனம் 16 அடி ரூபத்துல அவளை நம்ம எழுந்தருளை செய்யணும்னு சொல்லும் பொழுது கருவறையை கட்டிட்டு அவளை உள்ள கொண்டு போக முடியாது. அவ தான் விஸ்வரூபமா காட்சி அளிக்கிறாள், அவளை போய் எங்க நான் அமுக்கி கொண்டு போறது? ஆக அதனால தான் முதல்ல நம்ம சிலையை பிரதிஷ்டை செய்தோம். இப்பொழுது கோபுரத்தினுடைய வேலைகளும் முடிவடையும் தருவாயில் உள்ளது. கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா 11 மாதங்கள் தான் நிறைவாகுது.
என்னைக்கு அன்னையை நாம் அவ்விடத்துல பிரதிஷ்டை செய்தோமோ அன்று முதல் இன்று வரை பூஜைகளும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது, வேலைகளும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. கிட்டத்தட்ட கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு தயாராகவும் உள்ளது. நாளைக்கே நினைச்சாலும் கும்பாபிஷேகம் பண்ணிடலாம், ஏன்னா வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. பட் இருந்தாலும் எமக்குள்ள என்ன ஒரு ஆசைனா, அன்னை வந்து அங்கே உட்காஞ்சி முழுமை பெறக்கூடிய நாளை கொண்டாடிட்டு அன்னைக்கு முதல் மரியாதை செய்த பிறகு நாம் கும்பத்திற்கு இரண்டாவது மரியாதை செய்வோம் அப்படின்ற விதிப்படி முதல்ல அன்னைக்கு அந்த இடத்துல சிறப்பான அன்னையினுடைய அனைத்து பக்தர்கள், அன்னையிடத்திலே மூலமந்திரம் பெற்ற அத்தனை உபாசகர்கள், அன்னையினால் வரம் பெற்ற அத்தனை குடும்பங்கள், அன்னையின் நாமத்தையே தனது நாமமாக திருநாமமாக பாவிக்கின்ற ஆன்மீக அன்பர்கள், இப்படி இவர்களை எல்லாம் ஒன்றிணைத்து சங்கமித்து அன்னைக்காக மட்டுமே, வேற எதுக்குமே இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, அன்னைக்காக மட்டுமே அவள் முழுமை பெற்ற அந்த காட்சியை ரசிக்கவும், அவள் முழுமை பெற்ற அந்த காட்சியை நாமும் கண்டுகளித்திடவும் அந்த நாளை மிக விமர்சையாக சிறப்பானதொரு வைபவமாக விழாவாக கொண்டாட உத்தேசித்துள்ளோம். நீங்களும் அன்று நாள் முழுவதும் நடைபெற உள்ள பிரத்யேகமான யாகங்களிலே கலந்து கொண்டு இதுவரை இல்லை எனில் இனி நடக்கும் என்கின்ற அந்த தாரக மந்திரத்திற்கு ஏற்ப எனக்கு இது நாள் வரைக்கும் இன்னும் இது நடக்கவில்லை என்ற மனக்குழப்பத்தை தவிர்த்து அந்த ஒரு நாள் முழுவதும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறவுள்ள அந்த முழு நாள் 12 மணி நேர வைபவத்தில் கலந்து கொண்டு அன்னையினுடைய ஆசிகளையும் அருளையும் பெற்று செல்லுமாறு அழைக்கின்றோம். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது நாம் என்ன பண்ணுவோம்? முதல்ல போயிட்டு பார்ப்போம். அது ஆஸ்பத்திரினா கூட என்ன பண்ணுவாங்க, குடு குடுன்னு எல்லாம் ஏன் போய் முதல்ல ஏன் திரும்ப அந்த குழந்தை வீட்டுக்கு தானே வரப்போகுது, நம்ம வீட்டிலே தானே தங்க போகுது. ஆனால் அந்த முதல் முறை பார்க்குற சந்தோஷம் எப்படி இருக்கும்? இன்னைக்கு நினைச்சு பார்த்தால் கூட ஒரு தாய்க்கு அந்த நினைவுகளை மறக்கவே முடியாது. ஆனால் இங்கே ஒரு பெரிய மாற்றம் என்னன்னா, நான் குழந்தைகளாகிய நாம் அன்னையை பார்க்க போகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு அன்னை குழந்தையாக நம்மை பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு அந்த அன்னைக்கு சந்தோஷம் ஏற்படுமோ அதைவிட பல மடங்கு சந்தோஷத்தை அனுபவிக்கின்ற அந்த ஒரு மிகப்பெரிய தருணத்தை நமக்கெல்லாம் இந்த கலிகாலத்துல அன்னை கொடுத்திருக்கிறார். இது யாருக்கு கிடைக்கின்ற பாக்கியம்? நாமளே நினைச்சாலும் மறுபடியும் இது போன்றது ஒரு வைபவத்தை அதுக்கப்புறம் 2ஆம் ஆண்டு கொண்டாடுவோம், 3ஆம் ஆண்டு கொண்டாடுவோம், 10ஆம் ஆண்டு கொண்டாடுவோம், ஏன் 100 ஆண்டு கூட கொண்டாடுவோம். ஆனால் அவள் முழுமை பெற்ற அந்த தினமான முதல் ஆண்டு வைபவம் என்பது மீண்டும் கனவில் நினைத்தால் கூட கிடைக்காத அரிய காட்சியாகத்தான் இருக்கும். ஆக அந்த நன்னாளிலே நீங்களும் கலந்து கொண்டு அன்னையினுடைய முழுமை பெற்ற சக்தியாக, அதாவது இன்னைக்கு இப்ப பாக்குறப்ப நீங்க அன்னை எல்லாரும் பார்த்து போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்ற வாக்கியங்களுக்காக 27ஆம் தேதி போட்டோ எடுங்க. நான் சொல்ற அந்த அதிசயத்தை உங்கள் கண்களால் நீங்கள் காண முடியும். என்னடா நேற்று கூட பார்த்துட்டு வந்தேன் அம்மா, நான் அதே மாதிரி தானே இருந்துச்சுன்னு சொல்லுவீங்க இல்லையா? ஆனால் நான் சொல்கின்ற கல் அல்ல, அவள் நிஜத்தில் நின்று கொண்டிருக்கின்றாள் என்கின்ற அந்த காட்சியை 27ஆம் தேதி பார்க்கின்ற பாக்கியம் நமக்கெல்லாம் ஏற்படும். அதன் பிறகு கும்பாபிஷேகம், அதற்கு நாள் குறிக்கவில்லை. அதன் பிறகு ஏதோ ஒரு நல்ல நாள் பார்த்து நல்லவர்களுடைய ஆசிகளோடு கும்பாபிஷேகத்தை நடத்தும். சரியா? அதுக்கு சொல்ல முடியாது, அதுக்கு இன்னும் 6 மாதங்கள் ஆகலாம், 6 வாரத்தில் கூட செய்யலாம். இன்னும் அன்னை இடத்திலிருந்து உத்தரவு வரவில்லை. அன்னை உத்தரவளித்த பின் அது என்ன நன்னாள் வைக்கணுமோ அன்னைக்கு வைப்போம். இது சிலைக்கான பிரத்யேக விழா. அதனால மறக்காம நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் வந்து கலந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான ஆசிகளை அன்னையிடத்திலே பெற்று செல்லுமாறு அழைக்கின்றேன். யாகங்களும் அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் நான் அன்னைக்கு என் கரங்களாலே யாகம் செய்து நானும் செய்கிறேன், அவங்களும் செய்கிறாங்களா நானும் செய்கிறேன், ஓ நீயும் உட்காந்துட்டியா நானும் உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எல்லாரும் கப்பு கப்புன்னு உட்கார்ற பட்சத்தில் உட்காரத்துக்கு அங்கே இடம் பெருசாக இருக்குது, ஆனால் செய்யறதுக்கு பொருட்கள் வேணாவா? அதனால் அதையும் ஒரு வாய்ப்பாக கொடுத்து போகிறோம். என்ன, நீ நாள் முழுவதும் யாகம் செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, முன்கூட்டியே சொல்லினா உனக்குன்னு ஒரு ஓமகுண்டத்தை கொடுத்துருவோம். இல்லை எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை 1000 ஜபம் செய்து உருவேற்றி என் ஜபத்தின் வலிமையை அன்னை பொற்பாதங்களிலே சமர்ப்பிக்க போறேன்னா 1000 ஜபங்கள் செய்து யாகத்தை செலுத்துவோம். இல்லை என்னோட தேவைக்காக ஒரு 108 முறை நான் பண்ணிட்டு அம்மாவுக்கு தண்ணி ஊத்துறேன்னா ஊற்று. இதுதான். ஆனால் முதல்ல சொன்ன பாருங்க, அதை குறித்து வச்சுக்கோங்க. 5 வகையான திரவியங்கள், இதை நீங்கள் தான் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வரலைன்னா அங்கே வாரா ஸ்டோர்ஸ் ஸ்பிரிச்சுவல்ஸில் கூட கிடைக்கும். ஆனால்